Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம முள்ளங்கி பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முள்ளங்கி பொரியல் பண்ணுறதுக்கு நான் ஒரு கால் கிலோ முள்ளங்கி வாங்கி தோலெல்லாம் நல்லா செதுக்கிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதை வேகிறதுக்கு இந்த முள்ளங்கி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி நிறைய ஆயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக நம்ம வடிக்கிற மாதிரி வந்துடும். அப்புறம் அதில் உள்ள சத்தெல்லாம் வெளியில் போயிடும். அதனால் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக அது முழுகிற அளவு ஊற்றினா நம்மளுக்கு சரியாக இருக்கும். இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடுங்க. நல்லா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வேக விடுங்க. வேணா முள்ளங்கி கொஞ்சம் நேரம் ஆகும் வேக. இந்த அளவு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த முள்ளங்கி வேகிற வரையிலும் ஒரு கைப்பிடி தேங்காய் சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு நாலு பூண்டு பல், கால் கிலோ முள்ளங்கிக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சரியாக இருக்கும் காரத்துக்கு. அதை ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கிட்டேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் நம்ம நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முள்ளங்கி வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ எடுத்து பாருங்கள் முள்ளங்கி வெந்துருச்சான்னு. முள்ளங்கி இப்போ நல்லா வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் கரெக்டாக வத்திருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ அந்த பேனை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூனுக்கு. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடுங்க, கலர் மாறுற அளவுக்கு. இப்போ அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஒரு வெங்காயம், சின்ன ஓரளவு சின்ன சைஸு வெங்காயம் போதும், அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கினதும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அது ஏற்கனவே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்த்துப்போம். அது நம்மளுக்கு சரியாக பத்தாது, இந்த அளவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பச்சை மிளகாயெல்லாம் அதெல்லாம் இதில் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குங்க. அப்போ தான் அந்த பச்சை மிளகாவோட பச்சை ஸ்மெல்லு இதெல்லாம் போகும், கொஞ்சம் அந்த காரமும் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் இதில் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க முள்ளங்கியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து இந்த உப்பு, தேங்காய், மிளகு, காரம் எல்லாம் இதில் ஏறுற அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நம்ம தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் விடுங்க. ரெண்டு நிமிஷம் விட்டு எடுத்ததும் இந்த மாதிரி எல்லாம் நல்லா ஒன்றா இதாக இருக்கும் பாருங்க. இப்போ நம்மளுக்கு எல்லா உப்பு காரம் எல்லாம் இந்த முள்ளங்கியில் ஏறி நல்லா இருக்கும். இப்போ நம்மளுக்கு முள்ளங்கி வந்து நல்லா கரெக்டாக வெந்துருச்சு. இந்த கடைசியாக இறக்க போகிற நேரத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே லேசாக தூவி எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கங்க. இது வந்து காரக்குழம்பு, சாம்பார், ரசம் எது கூட சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு முள்ளங்கி பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த முள்ளங்கி பொரியலை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.